மணிப்பூரில் பத்தி எரிகின்றது. மணிப்பூர் கலவரத்தை நாடே பார்த்துக் கொண்டிருக்கின்றது, உலகமே பார்த்துக் கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் எழுந்து டிஆர்பி அவர்கள் கேட்கின்றார்கள், நாட்டுடைய பிரதமர் பதில் சொல்ல வேண்டும், நாட்டுடைய உள்துறை அமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். 2002 குஜராத்தில் முஸ்லிம் சமுதாயத்தை இனப்படுகொலை எப்படி செய்தீர்களோ அதே போல் அந்த கலவரத்தை எப்படி மோடி முதலமைச்சராக இருந்து பார்வையிட்டு அதுக்கு ஊக்கத்தை கொடுத்தாரோ அதே போல் மணிப்பூர் கலவரத்தை பாரதிய ஜனதா கட்சியுடைய முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கின்றார் செய்தியை சொன்னார். நாடாளுமன்றம் குலுங்கியது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொலைக்காட்சிகளும் இந்த செய்தியை போட்டன. நாடாளுமன்ற வேட்பாளர் என்று சொன்னால் ஏதோ ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் அல்ல, அதுக்கு கீழே நம்முடைய தோழர் சகோதரர் செல்வமும் பணியாற்றி இருக்கின்றார். நாடாளுமன்றம் அது மட்டுமல்ல, நின்று சொல்லுகின்றார், மோடி அவர்களே, நாட்டுடைய பிரதமர் அவர்களே, ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும் போது, டூஜே வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும் போது நீங்க உங்க சவுட்டு மேனிக்கு உங்களால சொல்ல முடியுமா? உங்க இஷ்டத்துக்கு பிரதமர் என்றால் நீங்க எதையும் சொல்ல முடியுமா என்று துணிந்து நின்று கேட்கும் போது பிரதமரை துணிச்சலாக நின்று கேள்விக்குரிய ஆற்றல் படைத்த வேட்பாளர் தான் நம்முடைய டிஆர்பி அவர்கள். அதே போல் சிஏ சட்டம், சிஏ சட்டம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்கு என்பிஆர், என்ஆர்சி அதுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய சிஏ சட்டம். இந்த சிஏ சட்டம் நாட்டுக்கு கேடு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கு எதிரானது. இது சட்டம் கொண்டு வந்தால் நாடு பிளவுபடும் என்று துணிச்சலாக எடுத்துரைத்தார். ஒருபோதும் நாங்கள் சிஏ சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழகத்தில் அமல்படுத்த மாட்டோம் என்று நாடாளுமன்றத்தில் உரைத்தவர் தான் நம்முடைய டிஆர்பி அவர்கள். அதேபோல் காஷ்மீரை ஒரே நாளை மூன்றாக பிரிக்கின்றார்கள். RSS உடைய அஜெண்டாவில் மூன்றாக பிரிக்கும் போது நாடாளுமன்றத்தில் பரூக் அப்துல்லா வரவில்லை. பரூக் அப்துல்லாவை பார்த்து யாரும் கேள்வி கேட்கவில்லை. எத்தனையோ மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள் இருக்கின்றன, நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் டிஆர்பி எந்திரித்து கேட்டார், என்னுடைய நண்பர் பரூக் அப்துல்லா எங்கே, என்னுடைய நண்பர் பரூக் அப்துல்லா எங்கே என்று கேட்கும் போது அமித்ஷா பொய் சொல்கின்றார் நாடாளுமன்றத்தில், நாங்கள் அவரை கைது செய்யவில்லை என்று சொல்லுகின்றார். டிஆர்பி அவர்கள் அவர் கைது செய்யப்பட்டு வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார் செய்தியை சொல்லுகின்றார். மறுநாள் பரூக் அப்துல்லா வீட்டு சிறையிலிருந்து கண்ணாடி உடைத்துக் கொண்டு வெளியே வருகின்றார். இப்படி ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றக்கூடிய இந்தியாவுக்கு முன்னோடியாக திராவிட இயக்கத்தினுடைய பண்புகள், கொள்கையை, கோட்பாடுகள் அரசு எப்படி இந்தியாவுக்கு முன்னோடியாக இருக்கின்றதோ, திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள், அதனுடைய தலைவர் தான் நம்முடைய டிஆர்பி அவர்கள். அதே போல ராணி மேரி கல்லூரி, நம்முடைய கடற்கரையில் அமைந்துள்ள ராணி மேரி கல்லூரி, கல்லூரி மாணவர் அதை இடித்துவிட்டு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் இடித்துவிட்டு ஒரு புதிய தலைமைச் செயலகம் கட்டுவதற்கு துணிச்சலாக முடிவெடுக்கின்றார். அம்மையார் எதிர்க்க முடியுமா? கேள்வி கேட்டால் கைது செய்வார்கள். ஆனால் உடனடியாக அந்த கல்லூரி மாணவர்களிடத்திலே வந்து அமர்ந்து உட்கார்ந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று கல்லூரி மாணவர்களுடன் சேர்ந்து சொல்லுகின்றார், இந்த ராணிமேரி கல்லூரியை நாம் கல்லூரியாகத்தான் வைப்போம், மாணவர்களோடு சேர்ந்து நான் உயிரை விடுவேனே தவிர இந்த கல்லூரியை நான் இடிக்க மாட்டேன் என்று சொன்னார். இளைய தலைமுறைக்கு முன்னோட்டம். ஆகிய அன்புக்குரிய செயல் வீரர்களே, மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எண்ணமெல்லாம் 40க்கு 40 பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெற்று விட்டார்கள். இப்பொழுது போட்டி செல்வத்திற்கும் அண்ணன் டிஆர்பிக்கு மட்டும்தான். இதில் யாரு லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது? தமிழகத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியுடைய தேர்தல், கூட்டணி கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை லட்சத்தில் வெற்றி பெறுவதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகையால் RSS இல்லாத, BJP இல்லாத ஒரு நாடாளுமன்றத்தை உருவாக்கவும் தென்னிந்தியாவிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் தான் கைகாட்டுவார் என்று சொல்லுகின்றார். மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தளபதி அவர்கள் தான் மதச்சார்பற்ற கூட்டணியுடைய பிரதமராக வருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
விடுதலை.